ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் உருளைக்கிழங்கு போண்டா. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானது நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு தேவை கடலை மாவு, ஒரு கப் கடலை மாவு, கால் கப் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த கடலை மாவோட அரிசி மாவை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் கலந்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் போட்டுட்டு இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து ஓமம் வந்து கொஞ்சம் நல்லா கசக்கிட்டு போடுங்க, நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மிளகாத்தூள் எல்லாம் போட்டுட்டு நம்ம அதை கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கிறலாம். கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கிறணும். ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது அந்த போண்டாவை வந்து உள்ளே போட்டு நம்ம அதை எடுத்தோம்னா அது நல்லா கோட்டாகி வரணும். அந்த மாதிரி நம்ம வந்து மாவை வந்து தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கிறணும். கிட்டத்தட்ட வந்து தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கலந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதோட சேர்த்து நல்லா பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கணும். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி வந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு நம்ம வந்து ஒரு மூணு பல் பூண்டும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் நல்லா நசுக்கி வச்சுக்கிறணும். நசுக்கி வச்சு அதோட சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதுக்கு இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டுட்டு இப்போ மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கால் டீஸ்பூன் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. கறி மசாலா தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போது உருளைக்கிழங்கு வந்து ஒரு ரெண்டோ மூணோ நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவங்க வீட்டுக்கு வீட்டில் உள்ள நபர்களுக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கு நீங்கள் வேக வச்சு நல்லா வந்து மசிச்சு வச்சுக்கோங்க. மசிச்சு வச்சுட்டு இதில் போட்டு இந்த மசாலாவோடு போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கிட்டு வரும்போது நல்லா பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை அதில் தூவி அதை என்ன பண்ணணும், கொஞ்சம் நேரம் ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு நல்லா உருண்டையாக எத்தனை உருண்டைகள் வேணுமோ அத்தனை உருண்டையை பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதில் வந்து நம்ம டிப் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி அந்த மாவு வந்து நல்லா ஒட்டணும், ஒட்டாமல் இருக்கணும். நல்லா கோட்டிங்காக நல்லா ஒட்டின பிறகு எண்ணெயை நல்லா காய வச்சு அதில் போட்டு அதில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். வந்து இந்த உருளைக்கிழங்கு போண்டா நம்ம வந்து க டீ கடையில் போய் நம்ம காசு கொடுத்து வாங்குவோம். அவங்க திருப்பி திருப்பி அந்த எண்ணெய்களில் போட்டு எடுப்பாங்க. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது நல்லா மேலே மொறு மொறுன்னு வந்தோடனே எடுத்துட வேண்டியதான். சூப்பரான உருளைக்கிழங்கு போண்டா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனே.